வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவி ஒரு வழியா ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு வந்து, சரி நீ என்னை ஏற்கனவே கூப்பிட்டல, நான் இங்க செஃபா வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்ல, செஃபா இல்லடா ஓனரா தான் உன்னை கூப்பிட்டேன்னு சொல்ல, அதுக்கு ஒன்னும் பேசாம நிக்கிறாரு ரவி. சரி வேலைக்கு சேர்ந்துக்கிறதுன்னு சேர்ந்துக்கோ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிற ரவி, நீத்துவோட ரெஸ்டாரண்ட் எரிஞ்சதுக்கும் கால் உடைஞ்சதுக்கும் உங்க அப்பா கிட்ட இருந்து நீ நைன் லேக்ஸ் காம்பன்சேஷன் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்ல ஸ்ருதி கடுப்பாயிடுறாங்க. அப்ப நீ எனக்காக வரல, அவளுக்கு காம்பன்சேஷன் வாங்கி கொடுக்கணும்னு தான் வர்ற, அதை நீ போய் எங்க அப்பா கிட்டயே கேட்டுக்கன்னு சொல்றாங்க. நாங்க வேலை செஞ்சதுனால தானே உங்க அப்பா அப்படி பண்ணாரு, எனக்கும் அந்த கில்ட்டி இருக்கு அப்படின்னு ரவி சொல்ல, சரி அப்ப எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, அதப்படி செய்ய அப்படின்னு சொல்ல, என்னன்னு கேக்குறாரு. நீத்து உனக்கும் அவளுக்கும் எந்த லவ்வும் இல்லைன்னு சோசியல் மீடியால ஒரு கிளாரிபிகேஷன் வீடியோ போடணும், அப்புறம் அவ இது வரைக்கும் பண்ணினதுக்கெல்லாம் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதை அவ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு ரவி சொல்ல, அப்ப நீ சொன்னதையும் என்னால பண்ண முடியாது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி மீனாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு ஸ்ருதி கிட்ட திரும்பி, அப்ப பேசி பிரயோஜனம் இல்ல, நான் கிளம்புறேன் வரேன் நீ அப்படின்னு போயிட்டு இருக்காரு. ரவி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படிங்கிற மீனா ஸ்ருதி கிட்ட வந்து, ஸ்ருதி ஒரு நிமிஷம் இப்படி வாங்கலேன்னு கொஞ்சம் தனியா கூட்டிட்டு போறாங்க. என்ன ஸ்ருதி நீங்க, ரவி தான் இங்க வந்து வேலை செய்ய ஒத்துக்கிட்டாரு, அப்புறம் என்னன்னு கேக்குறாங்க. நீங்க முதல்ல அதுக்கு சரின்னு சொல்லுங்கன்னு மீனா சொல்ல, மீனா நான் சொல்ல வர்றத கொஞ்சம் கேளுங்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி நாம நினைக்கிறது எல்லாமே உடனே நடக்காது, நீங்க சொன்னதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். ரவியும் இப்பதான் மனசு மாறி உங்ககிட்ட வந்திருக்காரு, முதல்ல அவர் வந்து உங்க கூட வேலை பார்க்கட்டும் அப்படின்னு மீனா சொல்ல, ஸ்ருதி ரவிய பாக்குறாங்க. அவரும் பார்த்துட்டு நிக்கிறாரு. விறுவிறுன்னு வர்ற ஸ்ருதி, ரவி நீங்க வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஓகே, நானும் என் அப்பா கிட்ட பேச ட்ரை பண்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ம் அப்படின்னு லைட்டா சிரிக்கிறாரு ரவி. மீனாவோ கொஞ்சம் நிம்மதியா சிரிக்கிறாங்க. ஆனா இப்போதைக்கு நாம இந்த ரெஸ்டாரண்ட்ல பார்ட்னர்ஸ், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, புரியலங்கிறாரு ரவி. நான் சொல்ற மாதிரி நீத்து செய்யணும், அப்பதான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழ முடியும். அது வரைக்கும் நீங்க வேலைக்கு வா, இத உன் ரெஸ்டாரண்ட் மாதிரி பாத்துக்கோ, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நான் சொன்னது நடக்கிற வரைக்கும் நான் என் வீட்டுல தான் இருப்பேன், நீ ஒர்க்க முடிச்சுட்டு உன் வீட்டுக்கு போயிடு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி கொஞ்சம் அதிர்ச்சியா பாக்குறாரு. ஐயோ புது பூதம் கிளம்பி இருக்கே, இது எப்படி முடிய போகுதோ தெரியலையேன்னு பதட்டமா பாக்குறாங்க மீனா. ரவி யோசனையா மீனாவை பார்க்க, சரின்னு சொல்லுங்க ரவி அப்படின்ற மாதிரி அவங்க ஜாட காட்டுறாங்க. உடனே ரவியும் ம் சரி நான் வேலைக்கு வரேன் அப்படின்னு தலையாட்டுறவரு விடுவிடுன்னு வெளியே போக போறாரு. ரவின்னு ஸ்ருதி கூப்பிட திரும்பி நிக்கிறாரு. அதான் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டல, அப்புறம் எங்க வெளியே போற அப்படின்னு ஸ்ருதி கேட்க ரவி திரு திருன்னு முழிக்கிறாரு. இன்னையில இருந்தே ஒர்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு ம் அப்படின்னு உள்ளர கைய காமிக்க ரவி உள்ளர போறாரு. சிரிப்போட இதை பார்த்துட்டு இருக்க மீனா ரவி போனதும், வாழ்த்துக்கள் ஸ்ருதி, எப்படியோ ரவிய வர வச்சுட்டீங்க, இனிமே எல்லாம் சரியாயிடும், கூடிய சீக்கிரம் நீங்களும் நம்ம வீட்டுக்கு வந்துருவீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குங்கிறாங்க மீனா. ஸ்ருதி எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நிக்க மீனா போய் பூவை எடுத்துட்டு வந்துட்டு சாமி கிட்ட போறாங்க. ஷோரூம்ல மனோஜ் சீரியஸா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஸ்டாக் எல்லாம் செக் பண்ணுங்க இருக்கான்னு, இதெல்லாம் சிஸ்டத்துல அப்டேட் பண்ணுங்க, சிஸ்டத்துல இதெல்லாம் என்ட்ரி ஆச்சான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை ஜீவா கிட்ட குடுக்குறாரு. கொஞ்சம் தள்ளி சந்தோஷ் நடந்துட்டு இருக்க அங்க வர்ற மனோஜ், ப்ரோ எங்க ப்ரோ போனீங்க, ஷோரூம்க்கு வர்ற நேரமா இது அப்படின்னு கேட்க, எல்லாம் உனக்காக தான் போயிட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு மொட்டை பாஸ். எனக்காகவா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமா உனக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும்ல, உனக்கு தெரியாம உனக்கு நல்லது பண்ணி இருக்கேன் அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, எனக்கு நல்லது பண்ணி இருக்கீங்களா, என்னது நல்லது பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். கோர்ட்ல மலேசியா மாமாவை சாட்சியா இறக்கணும்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சந்தோஷ் கேட்க, ஆமாங்கிறாரு மனோஜ். முத்து மீனா எல்லாருமே அதுக்கான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு முதல்ல என்னையே தான் போய் அவரை பார்க்க சொன்னாங்க, நான் போய் அவரை பார்த்து பேசிட்டு வர்றேங்கிறாரு மொட்டை பாஸ். அப்படியா, அவர் வர்றேன்னு ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு மனோஜ் ஆர்வமா கேட்க, அதெல்லாம் பேசி வர்றதுக்கு ஒத்துக்க வச்சாச்சு அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, மனோஜ் சிரிப்போட thanks bro, super bro அப்படிங்கிறாரு மனோஜ். விடு, எதுக்கு நமக்குள்ள thanks எல்லாம், உனக்கு சீக்கிரம் டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு நான் ஒரு அணிலா இருந்து உதவி பண்றதை நினைச்சா எனக்கே என்ன நினைச்சு பெருமையா இருக்கு அப்படின்றாரு பார்க் ஃப்ரெண்டு. ஐயோ எனக்கு சீக்கிரம் டைவர்ஸ் கிடைச்சா நல்லதுங்கிறாரு மனோஜ். அதுவரையிலும் ரெண்டு பேர் பேசுறதையும் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்ன ஜீவா, ஆமாங்க சார் நல்லதுதான் வந்து நிக்கிறாங்க. இந்த ஆர்வ கோளாறு ஒரு பெரிய காமெடி பீஸா இருக்கு. ஆமா உனக்கு என்ன நல்லதுன்னு கேக்குறாரு சந்தோஷ். பாஸுக்கு நல்லதுன்னு சொல்றேன், டைவர்ஸ் கேஸ் முடிஞ்சாதானே அவரால் பிசினஸ்ல போக்கஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஜீவா சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாரு மொட்டை பாஸ். ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யாவும் சாட்சி சொல்றேன்னு சொல்லிட்டாங்க. அந்த கறிக்கடைக்காரன் வித்யா உங்க ரெண்டு பேரும் சாட்சி சொல்லிட்டாங்கன்னா உனக்கு கண்டிப்பா இந்த ஹியரிங்ல டைவர்ஸ் கிடைச்சிடும், அப்புறம் ஜாலி தான் அப்படின்னு சந்தோஷ் சொல்லிட்டு இருக்க சூனியக்காரி ரோஹிணி அங்க வர்றாங்க. ரோஹிணியை பாக்குற சந்தோஷோட கை அப்படியே நின்னுடுது, கொஞ்சம் கொஞ்சமா இறங்குது. இது தெரியாத மனோஜ் அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. ப்ரோ பின்னாடி அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, உம் என்னதுங்கிற மாதிரி பாக்குறாரு. பின்னாடி அப்படின்னு அவர் மறுபடியும் சொல்ல மனோஜ் திரும்பி பாக்குறாரு. அங்க ரோஹிணி நிக்க, இவளா அப்படின்னு எரிச்சலாகிற மனோஜ் ஒருவேளை நாம பேசினதெல்லாம் கேட்டிருப்பாளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ரோஹிணிக்கு எதிரில் போய் நிக்கிறாரு. மூஞ்ச உருண்டு வச்சுட்டு நின்ன ரோஹிணி என்ன அப்படி பாக்குறேன்னு கேக்குறாங்க. இல்ல ஒண்ணும் இல்ல, உனக்கு ஏதாவது கேட்டுச்சாங்கிறாரு. என்ன கேட்டுச்சா அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்ல இப்ப நாங்க பேசுனதுன்னு அவரே சொல்லிருவாரு போல இருக்கு புலரிட்டு இருக்காரு மனோஜ். நீங்க என்ன பேசுனீங்கன்னு ஒண்ணும் தெரியாத மாதிரி ரோஹிணி கேட்க, இப்ப சந்தோஷ் ப்ரோ என்கிட்ட பேசுனது உனக்கு ஏதாவது கேட்டுச்சான்னு அப்படிங்கிறாரு மனோஜ். என்ன சொன்னாரு, நான் எதுவும் கேட்கவே இல்லையே அப்படின்னு கேடி ரோஹிணி சொல்றாங்க. நான் நம்ம ஆர்டருக்கு தேவையான ஸ்டாக்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மனோஜ் அவங்கள ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டே வேற எதுவும் கேட்கலையாங்கிறாரு. உம் இல்ல மனோஜ், எதுவுமே கேட்கவே இல்லை. அதுவும் இல்லாம உன் முகத்தை பார்த்த உடனே சுத்தி இருக்கவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது, அப்படி என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே எல்லாருக்கும் நடுப்புற வந்து நிக்கிறாங்க ரோஹிணி. எனிதிங் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ரோஹிணி வலிச்சலா கேட்க, அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற மனோஜ், ஜீவா நீ போய் கஸ்டமரை பாருங்கிறாரு. ஓகே பாஸ்னு போறாங்க அவங்க. ரோஹிணி அப்படியே சந்தோஷ பார்க்க, உன் கதை முடியும் நேரம் இதுன்னு ஹம்மிங் பண்ணிட்டே போறாரு. அவர் போனதும் கறிக்கடை மணியா எனக்கு எதிரா சாட்சி சொல்ல கொண்டு வர போறீங்களா, பாத்துடலாம், அவ்வளவு ஈஸியா நான் உன்னை விட்டுருவேனா மனோஜ், நாளைக்கு இதுக்கு ஒரு செக் வைக்கிறேன் பாரு அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு இருக்க, எதுக்கு வந்த நீ, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு மனோஜ் சிடுசிடுப்பா கேக்குறாரு. அப்புறம் அந்த ஓவனுக்கு பாதி அமௌண்ட்டை பிரகாஷ் அனுப்பிட்டாரு, அவருக்கு நாம இப்ப கமிஷன் கொடுக்கணும்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பணும், நீ அனுப்பிடுறியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, நீ கூட்டிட்டு வந்த ஆள் தானே, நீயே அந்த அமௌண்ட்டை அனுப்பி விடுங்கிறாரு மனோஜ். இல்ல மனோஜ், எல்லா அமௌண்ட்டையும் ஒரே அக்கௌண்ட்ல நாம டீல் பண்ணா பின்னாடி ஈஸியா இருக்கும், அதனாலதான் சொல்றேங்கிறாங்க ரோஹிணி. என்கிட்ட அந்த பிரகாஷ் நம்பரும் இல்ல, டீடைலும் இல்ல, அன்னைக்கு உங்ககிட்ட தான் எல்லா டீடைலும் கொடுத்துட்டு போயிருக்காரு, இந்தா நீயே போன்ல இருந்து அனுப்பி விடு அப்படின்னு மனோஜ் அவரோட போனை கொடுத்துட்டு அந்த பக்கமா போயிடுறாரு. மனோஜ் வேற பக்கம் திரும்பி நின்னுட்டு இருக்க, அவரு நம்மள பாக்கல, நாம செய்யறத கவனிக்கலன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரோஹிணி என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு இந்தா மனோஜ் அனுப்பிட்டேன் அப்படின்னு மொபைல நீட்ட வெடுக்குன்னு வாங்கிக்கிறாரு. இந்த பேலன்ஸ் ஸ்டாக் எல்லாம் செக் பண்ணு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னமோ பண்ணு அதே என்கிட்ட சொல்ற அப்படின்னு மனோஜ் சொல்ல, ம் அப்படின்னு உளர போறாங்க ரோஹிணி. சந்தோஷ் அப்படியே யோசனையா தாவாங்கோட்டையை தட்டிக்கிட்டே வர, என்னாச்சு ப்ரோ அப்படிங்கிறாரு மனோஜ். ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு கேட்க, இல்ல நாம பேசும்போது ரோஹிணி பக்கத்துல வந்துட்டாங்க, ஆனா நாம பேசினது எதுவுமே கேட்கலன்னு சொல்றாங்களே அப்படின்னு சந்தோஷ் கேட்க, அதான் அவ சொன்னால என் முகத்தை பார்த்த உடனேயே வேற யார் பேசினாலும் கேட்காதுன்னு, அப்ப கண்டிப்பா அவளுக்கு கேட்டிருக்காதுன்னு பைத்தியக்கார மனோஜ் சொல்றாரு. சந்தோஷ் மனோஜை ஏற இறங்க பார்த்துட்டு, இப்ப தெரியுது அவ ஏன் உன்னை சூஸ் பண்ணான்னு, அவ எது சொன்னாலும் நீ நம்புறியேடா அப்படின்னு யோசிக்கிற சந்தோஷ் கேவலமா ஒரு பார்வை பாக்குறாரு மனோஜ. ம் என்ன அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்க்க, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற சந்தோஷ், ம் நீ அவ்வளவுதான் காலி, இந்த சூனியக்காரி கிட்ட இருந்து உன்னால ஒரு நாளும் தப்பிக்க முடியாது, உன் கதை முடியும் நேரம் இதுன்னு நான் ரோஹிணிக்காக பாடினதை உனக்காக தான் பாடியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அங்கிருந்து போயிடுறாரு சந்தோஷ். இந்த மாங்கா மனோஜ் ரோஹிணி சொன்னதை பெருமையா நினைச்சிட்டு நிக்குது. நைட் ஆகுது. முத்து வீட்டுக்கு வர அப்பான்னு கூப்பிட்டுட்டே வர்றாரு. ஆ முத்து அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, பின்னாடியே வர்ற மீனாவை பார்த்துட்டு, ரெண்டு பேரும் ஊரை சுத்திட்டு வர்ற நேரத்தை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து உட்கார்றாங்க விஜயா. ஆ ஏன் சொல்ல மாட்டீங்க, உங்க பையன் விஷயமா தான் நாங்க ரெண்டு பேரும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இப்ப கூட அந்த கறிக்கடை மணியை தான்ப்பா போய் பார்த்து பேசிட்டு வந்தோம் அப்படின்னு முத்து சொல்லிட்டு உட்கார, பக்கத்துல வந்து மனோஜ் உட்கார்றாரு. கேட்டியான்னு விஜயா கிட்ட சொல்லிட்டு என்ன சொல்றாரு அவருன்னு முத்துக்கிட்ட திரும்பி கேக்குறாரு அண்ணாமலை. பார்த்து பேசணும்பா, கோர்ட்ல வந்து உண்மையை சொல்ல சொன்னோம், அவரு சரின்னு சொல்லியிருக்காருங்கிறாரு முத்து. ஏய் இது பழைய நியூஸ்டா, நீ போய் பேசினத என் ஃப்ரெண்டு சந்தோஷ் வந்து ஷோரூம்ல எப்பவோ என்கிட்ட சொல்லிட்டாருடாங்கிறாரு மனோஜ். ஆ அந்த ஆளு அங்கதான் வந்திருந்தாரு பார்த்தேன் அப்படின்னு முத்து சொல்ல, அந்த கறிக்கடைக்காரர் ஓகே சொன்னதையும் என்கிட்ட வந்து சொல்லிட்டாருங்கிறாரு மனோஜ். அதை சொல்லும் போது ரோஹிணி கூட கடையில தான் இருந்தா அப்படின்னு ஒரு வழியா அதையும் சொல்லி தொலைச்சிடுறாரு மனோஜ். அவளா, அவகிட்ட நீ பேசுனியா அப்படின்னு விஜயா கேட்க, வேலை விஷயமா மட்டும்தாமா, மத்தபடி எதுவும் பேசிக்கல அப்படின்னு மனோஜ் அசால்ட்டா சொல்ல முத்து அதிர்ச்சியோட பாக்குறாரு. டேய் பார்லர் அம்மா அங்க இருந்துச்சுன்னு சொல்ற, நாங்க மணிய போய் பார்த்து பேசுனதெல்லாம் அதுக்கு தெரியுமான்னு முத்து கேக்குறாரு. அதெல்லாம் அவளுக்கு தெரியாது அப்படின்னு மனோஜ் சர்வசாதாரணமா சொல்ல, நீ பேசும்போது அவ அங்க இருந்தான்னு சொல்ற, அது எப்படி அவளுக்கு தெரியாம இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்ப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, எப்படின்னு கேக்குறாரு முத்து. அவகிட்டயே போய் கேட்டேன், சந்தோஷ் வந்து என்கிட்ட சொன்னதை நீ கேட்டியான்னு, அவ இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்னு ரோஹிணிய ஹரிச்சந்திர ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்து மனோஜ் சொல்ல, முத்து போச்சுன்னு தலையில பொட்டுன்னு அடிச்சுக்கிறாரு. இவன் என்ன இப்படி அடிச்சுக்கிறாங்கிற மாதிரி விஜயா பாக்க, உன் அறிவு கெட்ட மகன் இருக்கானேங்கிற மாதிரி அண்ணாமலையும் பாக்குறாரு. சோ அப்படிங்கிற முத்து, அப்பா இவன் நிஜமாவே லூசா இல்ல லூசு மாதிரி நடிக்கிறானாப்பா, அவகிட்டயே போய் கேட்டேங்கிறான், ஏண்டா அது தெரிஞ்சாலும் உண்மையை சொல்லவாடா போகுது அப்படின்னு முத்து கேட்க, டேய் அதான் சொல்றேன்ல அவளுக்கு தெரியாதுன்னு அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் அந்த பார்லரம்மா பொய் சொல்றதுல பட்டம் வாங்கினதுடா, கண்டிப்பா கேட்டுக்கொண்டாங்கிறாரு முத்து. ஆமா அவ கேட்டிருந்தா உஷாராயிருப்பா, அதுக்கேத்த மாதிரி புதுசா ஏதாவது திட்டம் போட்டிருப்பா அப்படிங்கிறாங்க மீனா. கரெக்ட், கொஞ்சமாவது ஜாக்கிரதையா இருக்கணும்ல, யாரு முன்னாடி என்ன பேசணும்னு பார்த்து பேசணும்டா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. சரி விடுங்க, அவன் தான் சொல்றான்ல அவ கேட்டிருக்க மாட்டான்னு அப்படின்னு விஜயா சொல்ல, ஒருவேளை கேட்டு அந்த பார்லர் அம்மா மணிக்கிட்ட காசை கொடுத்து ஆஃப் பண்ணிருச்சுன்னா அந்த ஆள் அங்க வந்து பொய் சொல்லுவான்ல அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியே அவ அங்க வந்து பொய் சொன்னா நாலு அரை அரைவேங்கிறாங்க விஜயா. ஆ அப்படி பண்ணுனீங்கன்னா ஜட்ஜ் உங்களை தூக்கி வெளியில போட்டுருவாருமா, ஏற்கனவே நீங்க கொடுமைக்கார மாமியார்னு அந்த பார்லர் அம்மா அங்க சொல்லி வச்சிருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அப்படி வேற இருக்கான்னு விஜயா பாக்குறாங்க. விஜயா இப்படி ஏதாவது பண்ணி ஜட்ஜ் உன்னை தூக்கி ஜெயில போட்டுற போறாங்க அப்படின்னு அண்ணாமலையும் சொல்ல, ஈ இல்லைங்க, அப்படியே நாலு போடு போட்டா உண்மையை சொல்லிடுவான்னு, அதுக்காக நான் அடிக்கணும்னு இல்ல, இந்த வீட்டுலதான் அடிதடிக்குன்னு ஒரு ஆள் இருக்கான்ல அப்படின்னு விஜயா முத்துவ நீட்டா கோத்து விட பாக்குறாங்க. மீனா எரிச்சலும் கோவமா பாக்குறாங்க. பாத்தியாப்பா இதுக்கு மட்டும் என்ன எப்படி கோத்து விடுறாங்கன்னு பாரு பாரு அப்படின்னு முத்து கேட்க, இவர் மட்டும் ஜெயிலுக்கு போனா பரவாயில்லையாத்த, யாரும் யாரையும் அடிக்க வேண்டாம், அந்த மணி வந்து கோர்ட்ல உண்மையை சொல்லுவாரு மாமா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரவி உள்ளர வர்றாரு. அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வர, வாடா ரவி எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறாங்க விஜயா. நீ ஒன்னும் நீத்து ஹோட்டல்ல வேலை பார்க்கல அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, ஆமா அத்த அங்க பாக்கலதான், ஆனா ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்ல இனிமே வேலை பார்க்க போறாருன்னு மீனா சொல்றாங்க. ஆ ஸ்ருதி ஹோட்டல்லையா அப்படின்னு விஜயா கேட்க, அப்படியாடா அப்படிங்கிற மாதிரி மனோஜும் முத்துவும் பாக்குறாங்க. ஆமாம்மா, நான் ஸ்ருதி ரெஸ்டாரண்ட்ல ஜாயின் பண்ணிட்டேங்கிறாரு ரவி. ஏய் சூப்பர்டா அப்படின்னு முத்து சொல்ல, நல்ல விஷயம் ரவி, இப்பவாவது உனக்கு தோணுச்சே, எப்படியோ உன் பிரச்சனை முடிஞ்சது, ஸ்ருதி இன்னைக்கு வீட்டுக்கு வந்துருவாள்ல அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேக்குறாங்க விஜயா. ரவி அமைதியா மீனாவை பாக்குறாரு. எல்லாரும் ரவியையும் மீனாவையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. இல்லம்மா வரமாட்டா அப்படின்னு ரவி சொல்ல, ஏண்டா அதான் நீங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்கல்ல அப்படின்னு விஜயா கேட்க, நான் அவ ரெஸ்டாரண்ட்ல சேர்ந்திருக்கேன் அவ்வளவுதான், ஆனா நீத்து ஸ்ருதி கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டாங்கிறாரு ரவி. ஐயோ என்னடா இப்படியே இழுத்துட்டு இருந்தா எப்படிடா, ஸ்ருதியாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம்ல அப்படின்னு விஜயா கேட்க, தெரியலம்மா அவ அப்படி ஒரு கண்டிஷன் வச்சிருக்கா, கண்டிப்பா நீத்து அதை கேட்க போறதில்ல, நான் வேலைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரணுமா, ஸ்ருதி அவ வீட்டுக்கு போயிருவாளாம் அப்படின்னு ரவி சொல்ல, எப்பதாண்டா உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு விஜயா கேட்க, தெரியலம்மா அப்படின்னு கொஞ்சம் வலியும் விரக்தியுமா சொல்லிட்டு ரவி அங்கிருந்து போறாரு. என்னங்க இது, இவன் இப்படி சொல்லிட்டு போறான், இந்த காலத்து பிள்ளைங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு விஜயா சொல்ல, இனிமே ஸ்ருதியும் ரவியும் தானே வேலை செய்ய போறாங்க, அவங்களே பேசி அவங்களே அவங்க பிரச்சனையை தீர்த்துக்குவாங்க அப்படிங்கிறாரு அண்ணாமலை. ஆமா மாமா, இதுக்கே நான் ஸ்ருதி கிட்ட பேசி ரவிய வேலைக்கு சேர்த்துக்க ஒத்துக்க வச்சிருக்கேன், எப்படியாவது ரெண்டு பேரையும் சீக்கிரம் சேர வச்சிடலாங்கிறாங்க மீனா. ஆமா, இவ பெரிய அயல் நாட்டு அதிபரு, ரெண்டு நாட்டையும் சேர்க்க போறாளாம், நீ பேசாம இருந்தாலே போதும்டி அப்படின்னு விஜயா சொல்ல, மீனா முகம் சுண்டி போய் பாக்குறாங்க. பேசாம இருந்தா பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா இப்ப நடந்தது நல்லதுக்கு தான், மீனா சுருதிக்கு நல்ல புத்தியை தான் சொல்லுவா, நீ ஓ வாய வச்சுட்டு சும்மா இருந்தாலே போதும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என் வாய்க்கு என்ன வாங்குற மாதிரி மீனா பாத்துட்டு இருக்க அண்ணாமலை எழுந்து போறாரு, முத்துவும் எழுந்து போறாரு. விஜயாவும் எரிச்சலா எந்திரிக்க மனோஜ் எழுந்து நின்னு அம்மாங்கிறாரு. விஜயா நிக்க, ரவி விஷயத்தை விடுங்க, அது எப்படியோ சரியாயிடும், என் விஷயத்துக்கு வாங்க, வக்கீல் கிட்ட பேசுனீங்களா, ஏதாவது சொன்னாங்களாங்கிறாரு மனோஜ். ஆ அன்னைக்கு மாதிரி கோர்ட்ல வந்து எதையும் உளர வேணாம்னு சொன்னாங்கடா, திரும்பவும் ஏதாவது பேசி உன்னை மடக்குவா, நீ ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு விஜயாவும் ரூம்குள்ள போயிடுறாங்க. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், என்னை போய் இப்படி சொல்லிட்டு போறாங்களேன்ற மாதிரி பாக்குறாரு மனோஜ். மீனா கிச்சன்ல இருக்க முத்துவும் அங்க வந்து திட்டுல உட்கார்ந்து இருக்காரு. ஒரே டென்ஷனா இருக்கு. எழுந்திருக்கிறவரு நாளைக்கு தான் செல்வம் கேஸும் ஜாமீனுக்கு வருது அப்படின்னு சொல்ல, ஜாமீன் கிடைச்சிரும் இல்லைங்கன்னு கேக்குறாங்க மீனா. வக்கீல் கிடைச்சிரும்னு சொல்லி இருக்காங்க, ஜாமீன் வாங்கினதுக்கு அப்புறமா தினமும் ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு திரும்ப, நாளைக்கு தானே உங்க அண்ணன் கேஸும் கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு வருதுங்கிறாங்க மீனா. ஆமா, செல்வம் விஷயத்த முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அங்க போயிடலாம், இப்படி ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்குமா அலையறதா ஆகி போச்சு அப்படின்னு முத்து ரொம்பவே வருத்தத்தோட சொல்றாரு. அடுத்த நாள் பொழுது பரபரப்பா விடியுது. முத்துவும் மீனாவும் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல காரை வச்சுட்டு நிக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி செல்வத்தோட ஒய்ஃபும் அவங்க பொண்ணும் நிக்கிறாங்க. குழந்தையை கூட்டிட்டு செல்வத்தோட ஒய்ஃபு முத்து மீனா கிட்ட வர, மீனா அவங்கள பார்த்துட்டு ஏங்கன்னு கூப்பிட எங்கேயோ பார்த்துட்டு இருந்த முத்து திரும்புறாரு. அண்ணே அவர் இன்னைக்கு வந்துருவார்ல, அப்பா வருவார்னு சொல்லி தானே பொண்ணையும் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, கண்டிப்பா ஜாமீன் கொடுத்துருவாங்கம்மா, கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாங்கிறாரு முத்து. ம் சரிங்க என்ன தலையாட்டிட்டு இருக்க, கவலைப்படாதீங்கக்கா, அண்ணே வந்துருவாரு. நானும் இவரும் நேத்து போய் வக்கீல பார்த்து பேசிட்டு தான் வந்தோம், வக்கீல் கண்டிப்பா ஜாமீன் கிடைச்சிடுன்னு தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க மீனா. ஆமாமா, இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசியாச்சு, வக்கீலும் போன் பண்ணி பேசியிருப்பாங்க. இது ஸ்டேஷன்லயே பெயில் வாங்குற கேஸ் தானா, கோர்ட் வரைக்கும் கூட போக தேவையில்லை. என்ன அருண் இதுல சம்பந்தப்பட்டதால பெயில் கொடுக்காம இருந்தாங்க, இப்ப பேசி சரி பண்ணியாச்சு, வந்துருவாமா, தைரியமா இரு சரியா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க அங்க செல்வம் ஒரு லெட்ஜர்ல கையெழுத்து போட்டுட்டு மெதுவா வெளியே வர்றாரு. உங்க ஒய்ஃப் அவரை பார்த்துட்டு என்னங்க அப்படின்னு ஓடி போய் அழறாங்க. கட்டிக்கிட்டு குழந்தையும் ஓடுறா. செல்வம் ரெண்டு பேரையும் அணைச்சுக்கிட்டு அழறாரு. மூணு பேரும் பயங்கரமா அழறாங்க. குழந்தை அப்பா அப்பான்னு அழறா. மூணு பேரும் அழுதுட்டு இருக்க நிமிர்ற செல்வம் முத்துவை பார்த்துட்டு முத்து முத்து அப்படின்னு ஓடி வந்து முத்துவை இறுக்கமா கட்டிட்டு என்ன பாருடா முத்து, என்ன பாருடா அப்படின்னு பயங்கரமா அழ, டேய் அழாதடா அழாதன்னு கண்ணை தொடச்சு விடுறாரு. பாப்பா பாக்குது பாரு, அழாத அழாதடா ஒண்ணும் இல்ல அப்படின்னு தட்டி கொடுக்குற முத்து, அம்மா அழாதம்மா, அதான் செல்வம் வந்துட்டான்ல, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க செல்வம் அப்படியே மீனா பக்கம் திரும்பி, மீனா என்ன மன்னிச்சிருமா, நான் உங்க குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனையை உருவாக்கிட்டேன் அப்படின்னு பயங்கரமா அழறாரு. அண்ணே என்னண்ணே விடுங்கண்ணே, நீங்க எதுவும் வேணும்னு தெரிஞ்சு பண்ணலையேங்கிறாங்க மீனா. அந்த நேரத்துல நான் பிரேக் போட முயற்சி பண்ணனேமா, ஆனா அந்த அம்மா திடீர்னு குறுக்க வந்ததுனால ஒரு நிமிஷத்துல எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலமா அப்படின்னு ரொம்பவே அழறாரு செல்வம். இப்ப அதை பேசி என்ன பிரயோஜனம் ஆக போகுதுடா, உடுடாங்கிறாரு முத்து. டேய் என்னால ஒரு உயிர் போயிருச்சேடா அப்படின்னு செல்வம் ரொம்பவே அழறாரு. நீ அப்படி யோசிக்காதடா, ஆக்சிடென்ட்ங்கிறது நம்மள மீறி நடக்கிற விஷயம், வேற என்ன பண்ண முடியும், அது நம்ம கையில இல்ல, அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிப்போங்கிறாரு முத்து. டேய் என் லைசன்ஸ வாங்கி வச்சுட்டாங்கடா, கேஸ் முடியிற வரைக்கும் அது ஸ்டேஷன்ல தான் இருக்கும்னு சொல்றாங்கடா அப்படின்னு செல்வம் அழ, செல்வம் இது வழக்கமா நடக்கிற விஷயம் தான்டா, பாத்துக்கலாம்டா விடுடா, எங்க போயிட போகுது அப்படின்னு முத்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்க செல்வம் அழுதுகிட்டே இருக்காரு. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு செல்வத்தோட ஒய்ஃப் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அட என்னம்மா நீ, அவன் என் ஃப்ரெண்டுமா, அவனுக்கு ஒண்ணுன்னா நாங்க பாத்துட்டு சும்மா இருப்போமா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சரக்குன்னு வந்து ஒரு வண்டிய ஒருத்தர் பிரேக் போட்டு நிறுத்துறாரு. யாருன்னு பார்த்தா அது அருண். எல்லாரும் அப்படியே அருணைய பார்க்க வண்டியில இருந்து இறங்குற அருண் ஜாமீன்ல வெளியே வந்துட்டதா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷப்படாத, இனி நீ ஜென்மத்துக்கும் வண்டியை ஓட்ட முடியாது, உன் லைசன்ஸ கேன்சல் பண்ற வேலையை தான் பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அருண் சொல்ல, சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், என் குடும்பமே அவர் தொழிலை நம்பிதாங்க சார் இருக்கு, உங்களை கெஞ்சி கேக்குறேங்க சார், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு செல்வத்தோட ஒய்ஃப் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. என் அம்மாவை கொன்னவன அவ்வளவு சாதாரணமா நான் விட்டுருவேனா, இதை யார் சொல்லி பண்ணின, உன் பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்னு முத்துவை பார்த்துக்கிட்டே சொல்றாரு அருண். கூடிய சீக்கிரம் உனக்கான தண்டனையை வாங்கி கொடுப்பேன், இந்த லைசன்ஸ் எப்பவுமே உனக்கு கிடைக்காது, நீயும் ஜெயிலுக்கு போவ அப்படின்னு மிரட்டிட்டு அருண் உள்ளர போறாரு. அது வரைக்கும் செல்ல மாதிரி நின்னுட்டு இருந்த செல்வம் ஐயோ ஐயோன்னு அழுதுட்டு ஐயோ கடவுளே கடவுளே என்ன தலையில அடிச்சுக்கிறாரு. அப்படியே ஓடி போய் வண்டி முன்னாடி உட்காந்து தலை தலையா அடிச்சுட்டு அழ, செல்வம் செல்வம் டேய் செல்வம் அப்படின்னு முத்து பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. எல்லாரும் ஓடி வர்றாங்க. அவரு பேசக்கூட முடியாம கையை நீட்டிக்கிட்டே அழறனால, டேய் அழாதடா, ஒண்ணும் இல்லடா அழாதடான்னு முத்து சொல்லிட்டு இருக்க, என் வாழ்க்கையே நாசமா போச்சேடா, இனி என் பொண்டாட்டி பிள்ளைங்களை நான் எப்படிடா காப்பாத்த போறேன் அப்படின்னு செல்வம் கதற, டேய் சரி பண்ணிடலாம்டா, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் எழுந்துருன்னு வண்டி மேல நில குலைஞ்சு போய் சாஞ்சு கிடக்குற செல்வத்தை தூக்குறாரு முத்து. டேய் அழாத, எழுந்துரு எழுந்துரு, ஒண்ணும் இல்ல எழுந்துரு அப்படின்னு தூக்கி நிறுத்த செல்வம் இன்னும் அப்படியே நில குலைஞ்சு போய் அழுதுகிட்டே இருக்காரு. செல்வம் இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு அப்படின்னு சொல்ல அவரு மெதுவா பாக்குறாரு. அவன் தான் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கானா, அதுக்கு போய் நீயும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ தைரியமா இரு, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு, உன்னை நீ நம்பு, புரியுதா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க செல்வம் அழுகியோட திகச்சு போய் பாக்குறாரு. அவர் ஒய்ஃபும் அழல்னு அழுதுட்டு இருக்காங்க. அண்ணே அந்த போலீஸ் அப்படி சொல்லிட்டு போறாருண்ணே அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்க, அம்மா அவன் என் மேல இருக்க கோவத்துல அப்படி சொல்லிட்டு போறாமா, அவன் தான் கோர்ட்டா என்ன, நியாயம்னு ஒண்ணு இருக்கு, கடைசியில அதுதான் ஜெயிக்கும் அப்படின்னு முத்து அங்க சொல்லிட்டு இருக்க இவரு உடஞ்சு போய் கீழே விழாத குறையா நின்னு அழுதுட்டு இருக்காரு. ஐயோ அம்மான்னு அவர் அழுதுட்டு இருக்க, செல்வம் இங்க பாரு, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, இங்க பாரு, விடுறா, எதை பார்த்தும் பயப்படாத, நான் இருக்கேன் சரியா அப்படின்னு முகத்தை தடவி கணத்துல தட்டி கொடுக்கிறவரு, இங்க பாரு பாப்பா தங்கச்சி எல்லாம் சாப்பிடாம கிடக்குறாங்கடா ரெண்டு நாளா, நீயும் சாப்பிட்டுருக்க மாட்டேல்ல, வா பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு போய் சாப்பிட்டு வந்துடலான்னு முத்து கூப்பிடுறாரு. வாமா பாப்பா வாமா வாடா மீனா வா அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு முத்து போறாரு. நீங்க போங்க நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படிங்கிற மீனா அவசரமா சீதாவுக்கு போன் பண்றாங்க. ரூம்ல இருந்து வெளியே வர்ற சீதா கையிலேயே போனை வச்சிட்டு இருப்பாங்க போல இருக்கு. உடனே கால் ஆன் பண்ணி ஆ சொல்லுக்காங்கிறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் பேசுறேன், செல்வான் எனக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமா கேக்குறாங்க சீதா. ஆமாண்டி, ஆனா அருண் இப்ப இங்க வந்தாரு, ரொம்ப கோவமா செல்வான் என்கிட்ட இனிமே உன்னை கார் ஓட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு, அவரோட லைசன்ஸையும் கேன்சல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு மீனா சொல்ல, நம்ம என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு சீதா விரக்தியா சொல்றாங்க. ஆ சீதா நான் ஒன்னு சொல்றேன் கேக்குறியா அப்படின்னு மீனா கேட்க சொல்லுக்காங்கிறாங்க சீதா. அருண் ரொம்ப கோவமா இருக்காரு, அவர் முகத்தை பார்த்தா எனக்கே ரொம்ப பயமா இருக்கு, அதனால அவரு அங்க வீட்டுக்கு வரும்போது நீ அங்க இருக்காத, பேசாம நம்ம வீட்டுக்கு போயிடுங்கிறாங்க மீனா. இல்லக்கா நான் இப்ப தைரியமா தான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், ஆனா மாமா கிட்ட மட்டும் இங்க நடந்தது எதையும் சொல்ல வேணாக்கா அப்படின்னு சீதா சொல்ல, அவரு தினமும் இப்படியே உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாரா, இதை யாராவது கேட்கணும் இல்லைங்கிறாங்க மீனா. இல்லக்கா இப்ப மாமா கிட்ட சொன்னா பிரச்சனை பெருசாகும், நானே இவர்கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமா மாத்த பாக்குறேன் அப்படின்னு சீதா சொல்ல, சரி நீ தைரியமா இரு, நான் இருக்கேன், முதல்ல ஏதாவது பிரச்சனைனா எனக்கு போன் பண்ணு சரியா அப்படின்னு மீனா சொல்ல ம் சரிக்கான்னு தலையாட்டுறாங்க சீதா. ஸ்ருதி ஜாலியா பிக்னிக் போற மாதிரி கோர்ட்டுக்கு வர்றாங்க. அங்க வர்றவங்க ஒரு இடத்துல மீனா உட்கார்ந்து இருக்கதை பார்த்துட்டு ஹாய் மீனா அப்படின்னு தோல்ல தட்ட மனோஜ் பக்கத்துல உட்கார்ந்துருக்க விஜயா, ஏமா ஸ்ருதி நீ என்னம்மா இங்க வந்திருக்கன்னு கேக்குறாங்க. முத்து மீனா மட்டும் இல்ல, அங்க வித்யாவும் முருகனும் கூட இருக்காங்க. இல்ல இந்த மாதிரி டிவோர்ஸ் சீன் எல்லாம் நான் படத்துல தான் பாத்திருக்கேன், கோர்ட்ல எப்படி நடக்கும்னு பார்த்ததே இல்ல, அதுதான் சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு எக்ஸிபிஷனை வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி ஸ்ருதி சொல்லிட்டு போக ஐயோன்ற மாதிரி பாக்குறாங்க எல்லாரும். ஏமா இது என்ன கண்காட்சியா, இத பார்த்து நீ என்ன பண்ண போற சொல்லுன்னு கேக்குறாங்க விஜயா. ஃபியூச்சர்ல எனக்கும் யூஸ் ஆகும்ல ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சாதாரணமா சொல்ல இவ ஒருத்தி நாம ஏதாவது சொன்னா நம்மளையே பயமுறுத்துறா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கதா நினைச்சு கொஞ்சம் சத்தமா சொல்லிட அது கிளியர் இல்லாம ஸ்ருதி காதுல விழுந்துருது. வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி திரும்பி என்ன ஆண்டின்னு கேக்குறாங்க. ஆஹா ஒண்ணும் இல்லம்மா, நான் போய் உட்கார்றேன் அப்படின்னு இவகிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு விஜயா ஓடிடுறாங்க அந்த இடத்த விட்டு. முத்து மெதுவா ஸ்ருதி கிட்ட வந்து பலகுரல எங்க அம்மாவை எப்படி ஆஃப் பண்ணணும்னு உனக்கு மட்டும் தான் நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப லோ வாய்ஸ்ல சொல்ல உம் அப்படின்னு சிரிக்கிறாங்க பலகுரலு. இங்க வாங்க இப்படி உட்காருங்க அப்படின்னு முத்துவ பின்னுக்கு இழுக்கிறாங்க மீனா. மனோஜ் கான்பிடென்டா இருக்கீங்கல்ல அப்படின்னு மனோஜ் கிட்ட கேட்க அவரு திருதிருன்னு முழிக்கிறாரு. நேரா வித்யா கிட்ட போய் ஹாய் வித்யா, மேரேஜ் லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டுட்டு உட்கார்றாங்க ஸ்ருதி. நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு வித்யா சிரிச்சிட்டு இருக்க இப்ப மலேசியா மாமா அதாங்க நம்ம கறிக்கடை மணி வந்து முத்து பக்கத்துல உட்கார்றாரு. கோர்ட்ல ஹியரிங் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப ஸ்டைலா தெனாவட்டா நடந்து வர்ற ரோஹிணி ஹாய் மனோஜ் அப்படிங்கிறவங்க விஜயா பக்கம் திரும்பி ஹாய் ஆண்டி எப்படி இருக்கீங்க, கொஞ்சம் வெயிட் போட்டீங்க போல அப்படின்னு கேட்க டென்ஷன் ஆகுற விஜயா எந்திரிக்க போறாங்க. ஸ்ருதி நான் கோர்ட்டுன்னு பார்க்க மாட்டேன், ரொம்ப பேசினா என் செருப்பு எடுத்து அடிச்சிருவேன் அப்படின்னு விஜயா சொல்லு ம் அடிச்சுதான் பாருங்களேன்ற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. பார்லரு எங்க அம்மா செஞ்சிடும், வெறுப்பேத்துறேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதப்ப அப்படிங்கிறாரு முத்து. போடா நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாதுங்கிற மாதிரி பாக்குற ரோஹிணி மனோஜை பார்த்து அப்படியே ரொமான்டிக்கா நின்னுட்டு இருக்க ஒரு சீ கர்மம்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. ரோஹிணி எதிரில போய் நின்னுகிட்டு எல்லாரையும் முறைச்சிக்கிட்டு இருக்க இப்பெல்லாம் நக்கலா பேச ஆரம்பிச்சிட்டா பாத்தீங்களா அப்படின்னு மீனா கேட்க அது அப்படிதான் மீனா, உண்மையான முகம் தெரியற வரைக்கும் தான் பவ்யமா இருக்க மாதிரி வேஷம் போடுவாங்க, இப்போ பாக்குறோமே இதுதான் உண்மையான ரோஹிணின்னு முத்து சொல்ல ரோஹிணி இல்ல கல்யாணிங்கிறாங்க ஸ்ருதி. கரெக்ட் கரெக்ட் தான் அப்படின்னு முத்து உட்கார ரோஹிணி இவங்களையே பாத்துட்டு இருக்க விஜயா பயங்கரமா முறைக்கிறாங்க. மனோஜும் பாத்துக்கிட்டு இருக்க அவரை மயக்கிற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க ரோஹிணி. அவரு வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. எல்லாரும் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க, சாட்சி சொல்ல வந்தவங்க எப்படி சொல்ல போறாங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், நான் யாருங்கிற மாதிரி திமிரும் தென்னாவட்டுமா நிக்கிறாங்க ரோஹிணி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.